எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. சரி, என்னென்னு பார்த்தீங்கன்னா, To Learn skills. So கண்டிப்பாக வந்து கற்றல் திறன் இருந்து கொண்டே இருக்கணும். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, உன்னை பற்றி யோசி, Think about yourself. உனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு இருக்கவே கூடாது. ஸோ Learn பண்ணிக்கிங்க. லேர்னிங் skills இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் தான். நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் சக்ஸஸ் தான், ஒரு ஜாபில் போனாலும் சக்ஸஸ் தான். கண்டிப்பாக எதில் எந்த லைனில் போனாலும் கற்றல் திறன். So to learn skills. So உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு விஷயம் நமக்கு தெரியலன்றது அதை வந்து சொல்லாதீங்க பதிலை. ஸோ நான் வந்து Learn பண்ணிகிட்ருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லுங்கள். ஸோ தினமும் டே பை டே வந்து நீங்கள் உங்களுடைய செல்ஃபை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு, தென் Learn பண்ணிக்கிட்டு, உங்கள் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ் தான். ஸோ மறந்துடாதீங்க. எப்பயுமே வந்து இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கி ஏதாவது நம்ம ஒரு Learn பண்ணிக்கணும், இன்றைக்கி ஏதாவது நம்ம ஒரு கற்றுக்கணும். ஏங்க, வேர்ல்டில் எவ்வளோ பேர் எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அதை நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கே நமக்கு தெரியல. ஸோ நிறைய விஷயம் வந்து தெரியாது. தெரிஞ்சது கையளவு, தெரியாதது உலகளவு. ஸோ அதனால் மறந்துடாதீங்க இந்த பதிவு மூலயமா. So to learn to your skills மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. So இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.